ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, பங்கேற்பு அமைப்புகள் பல திரு அவை சட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. சில கட்டாயமாக இருக்க வேண்டும். அவற்றில் முக்கியமான ஒன்று பங்கு நிதிக்குழு ஆகும். திரு அவை சட்டம் 537 அதை பற்றி தெளிவாக எடுத்து கூறுகிறது. ஏற்கனவே திரு அவை சட்டம் 492, 93 ஆகியவை மறைமாவட்ட நிதிக்குழுவை பற்றி எடுத்து கூறுகின்றன. அதை தொடர்ந்து பங்குகள் பற்றிய பகுதியிலே சட்டம் 537 பங்கு நிதிக்குழுவை பற்றி நாம் பார்க்கிறோம். திரு அவை நற்செய்தி அறிவிக்க உண்மையாகவே உலக பொருட்கள், சொத்துக்கள், பணம் தேவைப்படுகிறது. இவற்றை சரியான விதத்தில் திரு அவை பயன்படுத்த வேண்டும். ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் பகர்கின்ற சாட்சியம் இந்த பொருட்களால் உண்மையாகவே பாழாக்கப்படக்கூடாது. திரு அவையின் சொத்துக்கள் மனுக்குலத்துக்கு சொந்தம், அதிலும் குறிப்பாக ஏழைகளுக்கு சொந்தம். சரியான விதத்தில் அவற்றை பயன்படுத்தினால் இன்னும் நல்ல முறையில் ஆண்டவரின் நற்செய்தியை நாம் எடுத்துரைக்க முடியும். திரு அவையின் சொத்துக்களை நிர்வகிப்பதில் அருள்பணியாளர்களோடு ஆயர்களோடு அதிகமாக இணைந்து உழைக்க வேண்டியவர்கள் பொதுநிலையினரான நம்பிக்கையாளர்கள். திருத்தூதர் பணி 6ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த காலத்தில் கிரேக்க விதவைகள் சரியாக கவனிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தபோது திருத்தூதர்கள் எவ்வாறு திருத்தொண்டர்களை அப்பணிக்காக தேர்ந்தெடுத்தார்கள் என்று. நாம் இறைவேண்டலுக்கு, இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். அவ்வாறே இன்றைய காலகட்டத்தில் பொதுநிலையினரான நம்பிக்கையாளர்கள் திரு அவையின் சொத்துக்களை நிர்வகிப்பதில் அருள்பணியாளர்களுக்கு பெரிதும் துணை புரிய வேண்டும் என்பது தெளிவாகின்றது. இந்த நிதிக்குழு ஒருவேளை இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? திரு அவையின் சொத்துக்களின் நிர்வாகம் பற்றி ஒரு தவறான குற்றச்சாட்டு எழ வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிதிக்குழுவில் உறுப்பினராக இருக்க என்ன தகுதி? ஏற்கனவே மறைமாவட்ட நிதிக்குழுவை பொறுத்தமட்டில் சட்டம் 492 தெளிவாக கூறுகிறது. ஒரு பக்கம் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், அதாவது அவர்கள் பொருட்களை நிர்வகிப்பதில், பணத்தை கையாளுவதில் திறமை மிக்கவர்களாக இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் சட்டங்களை எல்லாம் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் அது மட்டும் போதாது, மாரல் குவாலிஃபிகேஷன், உண்மையாகவே அவர்கள் சந்தேகத்துக்கு இடமற்றவர்களாக, நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். அதே போலத்தான் பங்கு நிதிக்குழுவில் இருப்பவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அல்லது நியமிக்கப்பட வேண்டும். திரு அவை சட்டம் மிக விளக்கமாக 537 அனைத்து விதிகளையும் குறிப்பிடவில்லை. ஒவ்வொரு பங்கு நிதிக்குழுவுக்கென ஒரு ஸ்டாட்யூட்ஸ், அதாவது தனி விதிகள் இருக்க வேண்டும். எவ்வளவு நாட்கள் அவர்கள் பொறுப்பில் இருப்பார்கள், எத்தனை கூட்டங்கள் நடைபெற வேண்டும், எப்போது அவர்கள் தங்கள் பதவியை இழப்பார்கள், எந்த சூழ்நிலையில் அவை கலைக்கப்படலாம் என்றெல்லாம் நமக்கு தெளிவாக வேண்டும். ஒரு பங்கு நிதிக்குழுவில் பங்கை சாராத இன்னொருவர் உறுப்பினராக இருக்க முடியுமா? நிதிக்குழு உறுப்பினர் என்பது ஒரு டெக்னிக்கல் ஜாப். அனைத்துலக திருச்சபை சட்டம் இதை தடுக்கவில்லை. அண்மையில் வெளியிடப்பட்ட 2020 அருள்பணியாளர்களுக்கான வத்திக்கான் பேராயம் வெளியிட்ட அந்த அறிக்கையில் இது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு கேள்வி, ஒருவர் பல பங்குகளிலே நிதிக்குழு உறுப்பினராக இருந்து செயல்பட முடியுமா? அதையும் அண்மையிலே வெளியிடப்பட்ட இந்த அறிவுறுத்தல் தடுக்கவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான காரணம் என்ன? ஒரு சிலரே இந்த பணியில் இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. இத்தகைய ஒரு முக்கியமான பணி, திறமை மிக்க பணி எல்லாராலும் செயல்படுத்தப்பட முடியாது என்பதால் தான் திரு அவையின் போதனை இவ்வாறு அமைந்துள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அண்மையில் வெளியிடப்பட்ட Pastoral Conversion of the Parishes என்ற அறிக்கை பங்கு அருள்பணி பேரவையை குறிப்பிடுவதற்கு முன் பங்கு நிதிக்குழுவை முதலில் குறிப்பிட்டு எவ்வாறெல்லாம் அது செயல்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. அதன் காரணம் எனக்கு தெளிவாக புரிகிறது. ஒருவேளை பங்கு அருள்பணி பேரவை இல்லாமல் இருக்கலாம், மறைமாவட்ட ஆயர் அதை கட்டாயமாக்காமல் இருக்கலாம். ஆனால் பங்கு நிதிக்குழு கட்டாயம் இருந்தே தீர வேண்டும் என்பதற்காக திரு அவை சட்டத்திலே பங்கு அருள்பணி பேரவைக்கு பிறகு பங்கு நிதிக்குழு குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இப்போது திரு அவை எப்படி சிந்திக்கிறது என்பது 2020 வெளியிடப்பட்ட திரு அவையின் இந்த போதனையால் நமக்கு தெளிவாகிறது. உலக சொத்துக்கள் சார்ந்த காரியங்களில், பொருட்கள் சார்ந்த காரியங்களில் திரு அவை வெளிப்படைத்தன்மையோடும் பொறுப்புணர்வோடும் நடந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்படுகிறது. பங்கேற்பு அமைப்புகள் எல்லாரும் பங்கு பெறுவதை ஊக்குவிக்கின்றன. பங்கு நிதிக்குழு உண்மையாகவே நம்முடைய சாட்சிய வாழ்வை உறுதிப்படுத்துகின்றது என்பதை மனதில் கொண்டு இன்னும் எந்தெந்த பங்கிலெல்லாம் நிதிக்குழு இல்லையோ அங்கெல்லாம் உடனடியாக உரிய உருவாக்கம் தந்து நிதிக்குழுவை ஏற்படுத்தி திருத்தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்படிய நாம் எல்லாரும் அழைக்கப்படுகிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அப்போதுதான் நமது ஒன்றிப்பு, பங்கேற்பு, நற்செய்தி அறிவிப்பு நிறைவு பெறும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.